மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பெரிய இடத்தை வந்து நம்ம உருவாக்குறதுக்கு ஏராளமான விஷயங்களை படிக்க வேண்டியது. நான் ஒரே ஒரு கதையை சொல்லி இந்த உரையை முடிக்க வேண்டும் என்று கருதுகிறேன். நான் தர்மபுரி லேண்ட்ஸ்கேப்பை பத்தி ஒரு கதை எழுதியிருக்கேன். நேற்று கூட நைட்டு என்னுடைய பிறந்தநாளுக்காக பெங்களூர்ல இருந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்தார். அவர் வந்து எங் எங்க வீட்டுக்கு வர கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமானவங்க பேரு, சார் நீங்க நீர்னு ஒரு கதை எழுதிருக்கீங்களா, அந்த கிணறை கொஞ்சம் காமிங்க சார் அப்படின்வாங்க. என்னன்னா தர்மபுரி மாவட்டத்திலேருந்து ஊத்தங்கரை பகுதியிலேருந்து வந்த ஒரு முக்கியமான இதுதான் அந்த கதையினுடைய மையம். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குன்னா, இதே மாதிரியான ஒரு ஜூலை மாதம் அல்லது ஒரு ஆகஸ்ட் மாதம் மழை பெஞ்சி இருக்குது. காலையில நான் எங்க நிலத்துக்கு போறேன். போனா வெட வெடன்னு ஒரு ஆள் உக்காந்துக்கிறான். ஒரு ஆறு அடி இருக்கும். தரையில குத்துக்கால் போட்டு உக்காந்துக்கிறான். கையில ஒரு மூங்கில் குச்சி வச்சு ஏதோ வரைஞ்சுக்கிறான். இந்த மாதிரி ஆளே எங்க ஊர்ல இல்லை. இவ்வளோ ஹைட்டு, இவ்வளோ வெயிட்டு, இவ்வளோ கலரு, கலர்னா நல்ல கருப்பு கலர்ல இருக்கான். இந்த ஆள் யாரா அப்படின்னு பார்த்தா அவன் அப்படியே எழுந்துச்சு நிற்கிறான். யார் யார் நீனா? வணக்கம் சார் அப்படின்னா. இந்த வணக்கமே எங்க ஊர் வணக்கம் இல்லை, இது எல்லாமே எனக்கு வேற மாதிரி இருக்குது. என்ன ஊர் நீ, நீ யாரு அப்படின்னு. அவன் சொல்றான், ஒன்றும் இல்லை சார், நாங்களாம் கிணறு வெட்டுறவங்க. சரி, உங்க கிணத்தை வெட்டலான்னு வந்துருக்கோம், உங்க உங்களுக்கு ஒரு கிணறு தேவைப்படுது. என்ன சொல்றேன், எனக்கு கிணறே தேவைப்படலையே, உனக்கு யார் சொன்னது அப்படிங்கிற. அவன் சொல்றான், எனக்கு காத்து சொல்லுச்சு சார்ன்றான். என்னது காத்து சார்? காத்து சொல்லுச்சு. ஏன் ஊத்தங்கரைக்கு வந்தா காத்து சொல்லுச்சு அப்படின்னு கேட்குறேன். அப்படியே பேச ஆரம்பிக்கிறான் அவன். பெருசு சார், இந்த ஜீவ நதி இருக்குது இல்லை சரி, நான் பார்த்ததே இல்லை, இந்த ஜீவ நதி இங்கே தான் சார் ஓடுதுன்னு ஒரு இடத்த காமிக்கிறான். இந்த இடத்துல ஒரு கிணறு வெட்டிங்கன்னா ஏழு தலைமுறை உனக்கு நல்லா இருக்கும் சார் அப்படின்னு பேசி பேசினே இருக்கிறான். போய் கடைசியாக அந்த உரையாடல் எப்படி முடியுதுன்னா, நான் சொல்றேன், இது எங்கள் வீட்டில் பிஎஃப் போட்டு மு முப்பதாயிரம் ரூபாய் வச்சுன்னு வச்சுக்கிறேன், நான் போய் எடுத்துன்னு வரேன். வீட்டுக்கு போயிட்டேன். நான் போய் முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துன்னு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அட்வான்ஸ் முப்பதாயிரம் ரூபாய் அவன்கிட்ட கொடுத்துட்டேன். கொடுத்துட்டோன்னே கொடுத்த பத்தாவது நிமிஷம் அவனை ஆளை காணோம். அப்படியே கபீர்னு ஆயிடுச்சு. என்னடா எவனோ ஒருத்தன் வந்தான், படம் வரைஞ்சிருந்தான், காத்து சொல்லுச்சு சார்னா, அப்புறம் ஜீவ நதி ஓடுதுன்னு ஒரு இடத்த காமிச்சான், முப்பதாயிரம் போச்சேடா அப்படின்னு நினைக்கிறேன். உடனே ஒரு அரை மணி நேரம் பொறுத்து பார்த்தா ஒரு பதினாறு பதினேழு பேர் மூட்டை முடிச்சோட வராங்க அவங்க எல்லாம். இவன் ரெண்டு கெடாவை தோல்ல போட்டுன்னு வரான். இந்த பக்கம் ஒரு ஆடு, இந்த பக்கம் ஒரு ஆடு. இப்ப கேக்கெல்லாம் வெட்டினால நம்ம, எனக்கெல்லாம் மனசெல்லாம் அடிச்சிச்சு. என்னன்னா கெடா வெட்டுற ஆளுங்க நம்ம, நம்மளை போய் கேட்க வாயிலிருந்து கேட்க வச்சு கேட்க என்னடா கேக்குது, நம்மளாம் வந்து ஒரு கடா கெடா வெட்டி அப்படி ஒரு, ஆமா நீ நீ வேற ஞாயிற்றுக்கிழமை சொல்றேன் நான், இந்த இந்த கதையிலேயே அதெல்லாம் வருது. அப்படிலாம் சொன்னா அவன் ரெண்டு கெடா புடிச்சுன்னு வரான். என்ன அவன் பேர் சக்கரபாணி, பேர் என்ன சக்கரபாணி. நான் ரெண்டு கெடான்னா அப்படின்னா வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஆரம்பிக்க முடியுமா சார்? ஏன் காசு அது முப்பதாயிரத்துல ரெண்டு கெடா புடிச்சிட்டான் அவன் ஃபர்ஸ்ட் நாளே. எல்லாம் முடிச்சு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு அந்த கிடா வெட்டி நைட்டு ஒரே அவங்க சாப்பிட்றதுக்கு உட்காந்தா அவ்வளோ பெரிய களி உருண்டை. இப்ப எல்லாம் அந்த கல்ச்சரே போச்சு. தர்மபுரி மாவட்டத்தில் தான் கேவுரு களி வந்து அவங்க கேப்ப களி வந்து அவ்வளோ ஃபேமஸ். ஒவ்வொருத்தரும் இவ்வளோ பெரிய களி உருண்டையை அந்த பதினாறு பதினேழு பேர் தட்டில் போடுறாங்க. அந்த களி உருண்டையே மறையிற அளவுக்கு களி குழம்பு ஊத்துறாங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படியே குழம்பு ஊற்றி நாக்கில் எச்சு ஊறுது, அப்படி போடுறாங்க. போட்டு எல்லாம் சாப்பிட போறான்னு நான் நினச்சுனுக்கிறேன். இவன் சக்கரபாணி என்ன பண்றான், அவன் பொண்டாட்டி எதிரில் உட்காந்து சாப்பிடுது. எட்டி அந்த அம்மா மார்லேயே ஒரு உத வச்சான். நீ எவன்டி எவன்டி வச்சுன்னுக்கிறேன்னு கேட்கறான். அடங்க நான் எவன்டா வச்சுனா அந்த பொம்பளை எட்டி ஒரு உத வச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாருமே சரக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆம்பளை பொம்பளை அவ்வளோ பேருமே தண்ணி அடிக்கிறாங்க. எப்பா நான் பயந்து நடுங்கிட்டேன். நம்ம என்னன்னா நம்ம ஒரு பெரிய மிடில் கிளாஸ் லைஃப்ல இருப்போம்ல, நம்ம தண்ணி அடிக்கிறதுனா கூட ரூம்லாம் பூட்டிட்டு ரூம்ல வச்சு அதே வேலையை தான் நம்மளும் செய்வோம். ஆனா நமக்கு வந்து பயங்கர கௌரவம் இருக்கும் அதுக்குள்ள. நேற்று எனக்கு ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு நண்பர் பேசும்போது சொன்னார், ஒரு ஒரு புத்த பிச்சு வந்து ஒரு டெத்துக்கு வந்தாராம் அவங்க ஊர்ல. இவர் வந்து கேட்டாராம், சாமி தே தண்ணி வேணுமா, டீ வேணுமா? வேணாம். கோப்பி நோ. கொஞ்ச நேரம் பொறுத்து இது வேணுமா அது வேணுமா கேட்டாங்க. சலிப்பாயிடுச்சான் அவருக்கு அந்த சாவு வீட்டுக்காருக்கு. கடைசியா கேட்டாராம், நல்ல பட்ட சாராயங்குது சாமி, சோடா ஊத்தி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டாராம். சாமி இது வரலும் பேசா இருந்தார்ல, சோடா வேணாம், சோடா வேணாம் அப்படின்னா, ஓ சாமியோட ரேஞ்சு தான் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கினார். அந்த மாதிரி நமக்கு ஒரு கல்ச்சர் வச்சிருப்போம். அவனும் நம்மளும் ஒண்ணுதான். அவன் வெட்ட வெளியில வயல் வெளியில உட்காந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து அப்படி சாப்பிடுறாங்க. அடுத்த நாள் உழைக்க போறாங்க. ஓகே, இவங்க சாப்பிட்டாங்க. நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எங்க வீட்டு கதவு தட்டுறாங்க யாரோ. பன்னெண்டரை மணிக்கு யாரா கதவு தட்டுறாங்க. கதவு திறந்தா சக்கரபாணியே நிக்கிறான். அப்படியே விட விடனுங்கிறான். ஆள் என்ன சக்கரபாணினா பங்கு கறி சார் அப்படின்னு ரெண்டு பங்கு கறி கொடுக்குறான். பங்கு கறினா என்ன அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரியல பங்கு கறினா என்னன்னு. ஒரு ஆட்டை உரிச்சாங்கன்னா காதுக்குதுல்ல, காதுல இருந்து கால் வரையிலும் ஒரு கறியினுடைய கூறுல இருக்கும். அப்படியே தண்ணி உருட்டி உருட்டி தண்ணி போட்டு உருட்டி உருட்டி அப்படியே உருண்டையா வைப்பாங்க. எல்லா பார்ட்டும் இருக்கும். ஒரு சின்ன ஈரல் இருக்கும், ஒரு சின்ன நுரையீரல் இருக்கும். நம்ம போய் இப்ப கேட்கறல்ல, கறி கடைக்கல மட்டன் கடையில போய் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கறி கொடுங்க சார், அதெல்லாம் இல்லை சார், இது வந்து ஒரு ஒரு உருண்டை இருக்கும், அதுல எல்லாமே இருக்கும். பன்னெண்டரை மணிக்கு நீங்க கறி கொடுத்த உடனே என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கி ஃப்ரீசர்ல வை. அதெல்லாம் நீங்க வேஸ்ட், வாழறதே வேஸ்ட். பன்னெண்டரை மணிக்கே சமைக்க ஆரம்பிக்கணும். எங்க வீட்டில் அப்படிதான் சமைப்பாங்க. பன்னெண்டரை மணிக்கு ஒலை வச்சு சோறு சுடு சோறு வச்சு பசங்கள்லாம் நாலு சாஸ் சாத்தி, என்னடா தூக்கம் பங்கு கறி சாப்பிடாதன்னு எழுப்பி அப்படியே சுடு சோறு போட்டு கறி போட்டு அப்படி சாப்பிட வச்சு புள்ளகுது இல்ல, அது புள்ளையா வளரும்.
இல்ல நீங்க அந்த மாதிரி நீங்க ஒரு பிள்ளைய வளர்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, அது வந்து ஒரு பிள்ளையா வளரும். அவனுக்கு வந்து நேற்று கூட எங்க தெருவில் ஒரு சண்டை நடந்துச்சு. என் பையன் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் வச்சிருந்தான். வம்சி திடீர் அந்த சண்டைக்கு போடான்னு அவன் அழுந்துட்டான். என்னப்பா என்னப்பா போருக்கு போற மாதிரி என்ன சண்டைக்கு போன்னு அனுப்புறேன். இல்லடா, சண்டை அடிதல் பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு புள்ள கத்துக்கணும்டா. நம்ம பிள்ளைங்களை வேணாம்ப்பா, யார் வீட்டுக்கும் போகாதப்பா, ரூம்லயே இருப்பா, ஏசிலேயே செத்து போப்பான்றோம். எல்லாத்தையும் ஒரு புள்ள கத்துக்கணும், அதுதான் நல்ல பிள்ளையா வரும் இல்லையா? நம்ம இவ்வளவு செல்பிஷா மாறினதுக்கெல்லாம் என்ன காரணம்? எங்கேயுமே போகாத ஒரு ஜெனரேஷன் நம்ம வளர்த்துட்டோம். அவன் நல்லா அந்த பங்கு கறியெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் தூங்கு அப்படின்னு தூங்க வைக்கிறது. அப்போ அடுத்த நாள் போனா இவன் மேப் போட்டிருந்தால அந்த மேப்ல இவ்வளவு தூரம் உள்ள கிணறா மாறிச்சு அந்த மேப். எனக்கு பரவசமா இருக்குது. கட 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 கடன்னு வெட்டுறான். வெட்ட வெட்ட அவன் வந்து என்கிட்ட காசு வாங்கினே இருக்கிறான். இன்னும் இருபதாயிரம் ரூபாய் கொடுங்க சார், கடன் வாங்குறேன், காசு வாங்கினே இருக்கிறேன். அவன் பயங்கரமா வெட்டினேறான். ஒரு நாள் சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சு வரேன். எங்க வீட்டு எதிர் வீட்டு திண்ணையில வந்து சக்கரபாணி உட்காந்துக்கிறான். என்ன சக்கரபாணி என்ன? ஒன்னும் இல்லை சார், இந்த வீட்டு மகராசி யாருன்னு கேட்கறான். ஏன் அவன் திடீர்னு வீட்டு மகராசி கேட்கறான்னா, இந்த வீட்டு பொம்பளை யார் சார்? இந்த இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் கூப்பிட்டு சார். நான் என் ஒய்ஃபை கூப்பிட்டு, இவங்க தான், ஏம்மா ஒரு வீட்டுக்கு ஒரு ஜீவாதாரமா இருக்கிற கிணறு வெட்டினுக்கிறோம், நீ வந்து பாக்குறது இல்லையா அப்படின்றாங்க. இவளுக்கு ஒன்றும் புரியல. உம் நாளை காலைல நீ வர, நீ வந்து இந்த கிணத்தை பாக்குற, உன் சந்ததிக்கே தண்ணி ஊத்த போது அதை பார்க்காத நீ என்ன வீட்டுல உட்காந்துக்கிறேன்றான். பயங்கரமா மிரட்டுறான். பிளாக்மெயில்னுவாங்கல்ல, அந்த லெவல்ல உரிமையோட மிரட்டுறான். காலையில நானும் சைலஜாவும் பைக் எடுத்துன்னு போயிட்டோம். போகும்போது பார்த்தா இந்த கிணறு வெட்டுறவங்கள பாதி பேர் உள்ள இருக்காங்க. உங்களுக்கு தெரியல, அந்த கிரேன் போட்டு வெளியே எடுப்பாங்க. கிரேன்ல மண்ணு வெளியே வருது. கிரேன்ல இறங்கி ரெண்டு பேரும் உள்ள கூப்பிடுறான். என் ஒய்ஃப் வந்து நான் வரவே மாட்டேன், எனக்கு இது பழக்கமே இல்லை, நான் மட்டும் கிரேன்ல இறங்கி உள்ள போறேன். இவ மேலேயே நிக்கிறான். உள்ள போனா இருட்டுல யார் யார் எங்க நிக்கிறாங்கன்னே தெரியல. ஒரு ஆறு பேர் நிக்கிறாங்க. எல்லாம் ரெடியாகிறாங்க. பார்த்தா போடுறா அப்படின்றான். யாரடா போட சொல்றான் அவன்? நம்மள போட சொல்றானா என்னன்னா, அந்த சனி மூலிகா போடுன்றான். அப்புறம் சனி மூலிகா ஒருத்தன் கடபாரை வச்சு நம்பி ஒரு முரம்பு கல் எடுத்து அப்படி தூர போட்டான். சளீர்னு தண்ணி அடிக்குது, ஊத்து தண்ணி. இவன் எல்லாமே பிளான், இது நேத்தே கண்டுபிடிச்சுக்கிறாங்க இவங்க ஊத்த. இவனுங்க என்ன கூப்பிட்டு வச்சு மறுபடியும் காட்டணுன்றதுக்காக கல் வச்சு அடிச்சுக்கிறாங்க. அப்படி தண்ணி அடிச்ச உடனே அந்த பரவசம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மனுஷன் அனுபவிக்கணும் லைஃப்ல. டக்குன்னு ஒருத்தன் பின்னாடி என் தலையில கையை வச்சு இந்த ஊத்து தண்ணியில எதுவுமே மூஞ்ச காமிக்கிறான். அப்படியே தண்ணி சில்லுன்னு ஏறுது, கடகடன்னு முழங்கால் அளவுக்கு தண்ணி வருது. அப்படியே நான் வந்து இதாண்டா சொர்க்கம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே ஜீவ நதி உள்ள ஓடுது அப்படின்லாம் எனக்கு நம்பிக்கை வருது. இவன் இந்த நிமிஷத்துக்கே காத்து இருந்த மாதிரி மகராசி தண்ணி ஊத்து தண்ணி அடிக்குதுமா மேல, தட்சணை போடு தட்சணை போடு அப்படின்னு கத்துறான். ஏழு ஊருக்கு கேட்கும் பொழுது அவன் குரல். நானு சைலஜா ஒரு நூறு ரூபா போடு அப்படின்னு சொல்லலான்னு வாய் எடுக்கிறேன். அதுக்குள்ள ஏதோ உள்ள வந்து ஊழ்ந்துச்சு சல்லுன்னு. அவன் உக்காந்து நல்லா அப்படி தடவி கையில எடுக்கிறான். மூணு பவுன் வளையல் அவ கையில இந்த வளையல், அது உணர்ச்சி வசப்பட்டு கழட்டி போட்டா வளையல. எனக்கு ஒன்னும் புரியல. ஆனா எனக்கு ஒன்னும் புரியல. அவன் அவன் வந்து என்ன அற்பமா வேற பாக்குறான். சரி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, ஃபுல் டிராமான்னு புரியுது எனக்கு. கிரேன்ல ஏறி மேல வரோம். வந்தோடனே அவன் சொல்றான், சார் முத தடவை கெடா வாங்கி கொடுத்ததுக்கு என் காசுல வாங்கி கொடுத்தேன், என் கூலியில கழிச்சுங்க, இந்த தடவை நீ வாங்கி கொடு சார் ரெண்டு கெடான்றான். இப்ப நான் முடியாதுன்னு வச்சுங்க, அவன் சைலஜாவை பார்ப்பான், இந்த மாதிரி ஒரு ஆளை போய் கட்டிக்கினியாமா, மூணு பவுன் நகையை கட்டி அனாவசியமா போட்ட, இந்த கஞ்ச கபோதியை கட்டி என்ன பண்ண போறேன் நானு? அவன் அஞ்சு ஆடு கேட்டா கூட ஓகே சொல்லி ஆகணும். இப்போ அப்படி ஒரு நிர்பந்தத்தை கூட்டின்னு வரான். சரிப்பா வாங்கிக்கின்றேன், ஒரு மூணாயிரம் எடுன்றான். மூணாயிரம் கொடுத்து ஆடு ரெண்டு ஆடு, இன்னைக்கு பங்கு கறி, மறுபடியும் இன்னைக்கு பங்கு கறி எனக்கு கொடுத்தான்பாதான்றான். இல்ல இல்ல சார் பயங்கர பிரச்சனை சண்டை, ஆனா கிணறு வெட்டி முடிக்கிறாங்க. கதை எங்க முடியுதுன்னா, ஒரு நாள் காலையில மறுபடியும் ஆறு மணிக்கு நான் நிலத்துக்கு போறேன். அமைதியா வேலை செய்யறாங்க, யார் முகத்துலயும் சிரிப்பு இல்லை, எல்லாம் அமைதியா ஒர்க் பண்ணுகிறாங்க. ராத்திரி என்ன நடந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு ஒரு மாங்காய் மரங்குது அந்த கிணத்தடியில. அந்த மரம் எனக்கு ஒரு கதை சொல்லுது. என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி இந்த தர்மபுரி மாவட்டத்திலேருந்து எங்க மாவட்டத்துக்கு வந்து வேலை பார்க்குறாங்கல்ல, இவங்க எல்லாருமே இப்படி கிணறு வெட்டின்னு இருக்கும்போதே காசு வாங்கி வாங்கி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அவன் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருப்பான் அவங்க கிட்ட. ஓகேவா? மொத்தமா மூணு லட்ச ரூபாய் கிணத்துக்குன்னு வச்சுக்கலாம், மூன்றரை லட்ச ரூபாய் அவன் கையில இருக்கும். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கின்னு இருக்கும்போதே இந்த சக்கரபாணிக்கிறான்ல, அவனை மாதிரி ஒரு ஆள் பைக் எடுத்துன்னு இன்னொரு ஊருக்கு போயிடுவான். இன்னொரு ஊருக்கு போய் ஒரு மேப் போட்டுனுப்பான். இன்னொரு ஆளை பார்த்து இங்க ஜீவ நதி ஓடுது, காத்து சொல்லிச்சு அப்படின்னு பேசினுப்பான். நீங்க அம்போ கதி, உங்களை அப்படியே விட்டுட்டு ஒரு ராத்திரியோட ராத்திரி இவன் காலி பண்ணி போயிடுவாங்க. இதான் அவங்க அவங்களுடைய கல்ச்சர், அப்படிதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்க மாவட்டங்கள்லாம் இந்த கிணறு வெட்டி ஏமாறாத ஆளுங்களே கிடையாது. ஓ நீங்களுமா சார் அப்படின்னுவான். எல்லாருக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இப்போ ராத்திரி வந்து இவன் ஒரு மீன்பாடி வண்டியை கூட்டின்னு வந்துக்கிறான் சக்கரபாணி. ராத்திரி ரெண்டு மணிக்கு கூட்டு வந்து கடகடன்னு டென்ட்டு கின்ட்டு எல்லாத்தையும் பிரிச்சு டக்குன்னு ஏத்திட்டாங்க உள்ள. ஊத்திட்டு வண்டி எடுக்கும்போது பார்த்தா ஏதோ ஒண்ணு குறையுது. என்னடா என்னடான்னு இவன் பாக்குறான். பார்த்தா அந்த சைலஜா வளையல் இருக்குதுல்ல, அந்த வளையல் யார் கையில இருந்துச்சுன்னா சக்கரபாணி பொண்ணு கையில இருந்துச்சு. அவருக்கு கல்யாணம் ஆக போகுது, கல்யாணத்தையே முடிச்சிடுவோம் சார் நான் இதுலன்றான். அந்த வளையல் இருந்துச்சா, அந்த பொண்ணை காணாம்.
எங்கடா பொண்ணு, என்ன எங்க பொண்ணுன்னு எல்லாம் தேடுறாங்க, பொண்ணை காணோம். பக்கத்திலேயே காடு அங்கங்கன்னு போய் மூணு மணி வரல அலையிறாங்க, ம்ஹும், கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு இவனுக்கு சக்கரபாணிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்து கடகடன்னு கயிறை பிடிச்சி கிணத்துக்குள்ள இறங்குறான். கிணத்துக்குள்ள பார்த்தா ஒரு பொங்கு மாதிரி இருக்கு. இந்த பொங்குல ஒரு நட நனைஞ்சு போன ஒரு கோழி குஞ்சு மாதிரி அந்த பொண்ணு உக்காந்துது. இவன் உள்ளே எட்டி உதைக்கிறான். ஓ வயசு பொண்ணு அடிக்காதரா அடிக்காதரான்னு எல்லாம் கத்துறாங்க. உள்ள பிடிச்சி கிரேன்ல வச்சு மேலே தூக்கின்னு வராங்க. அந்த பொண்ணு அப்படியே குனிஞ்சு நிக்குது. அவங்க வந்து அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவான்றாங்கல்ல, அதனுடைய எக்ஸ்ட்ரீம்லாம் எனக்கு தெரியும். பெங்களூர்லலாம் இந்த மாதிரி காலி பண்ணிட்டு போறாங்கல்ல, நீ போயிடுவியா நீன்னு அந்த வீட்டு ஓனர் பேசினான்னு வச்சுங்க, சரி சார் என்கிட்ட காசு இல்லை செலவு பண்ணிட்டேன், இந்த அதுக்கு பதில் என் பொண்டாட்டி வச்சுக்க நான் போறேன் அப்படின்னு போவாங்க. அழுடுவான். இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒரு பொம்பளைய நீங்க விட்டுட்டு என் பொண்டாட்டி நீ வச்சுக்க நான் வந்து அப்புறம் காசு கொடுத்துட்டு கூட்டின்னு போறேன்னு வச்சுங்க, நீங்க என்ன ஆவீங்க? நீங்க செத்து சுடுகாடாயிடுவீங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் எல்லாம் போவாங்க. இப்ப என்ன ஆகும்னா, இந்த பொண்ணு வந்து சொல்லுது, உம், எல்லாரும் நிக்கிறாங்க, பதினாறு பதினேழு பேர் நிக்கிறாங்க. அமைதியா அந்த பொண்ணு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது, நீங்க எல்லாரும் போங்க, நீங்க எல்லாரும் அந்த வீட்டுக்காரங்களை ஏமாத்திட்டு போங்க, நான் ஒத்த மனுஷியா நின்று இந்த கிணத்தை வெட்டி அந்த மகராசி கையில ஒப்படைச்சிட்டு வரேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபா போறது கூட கணக்கு பார்க்குற இந்த உலகத்துல ஒரு வளையல கழட்டி ஒரு மகராசி போட்டால அவளை ஏமாத்திட்டு நான் வரமாட்டேன்னு ஒரு பொண்ணு சொல்றான். இதான் அந்த கதை. இந்த இந்த கதையை கே படிச்சுட்டு அமெரிக்காவில இருந்து டாக்டர் ராம்னு ஒருத்தர் என்னை கூப்பிட்டார். அவர் வந்து மானுடவியல்ல அங்க ஹெச்ஓடி ஆகிறார். அவர் சொன்னாரு, இந்த கதை வந்து ஒரு யூனிவர்சல் கதை, ஒரு பெரிய உலகத்திலே முக்கியமான கதை. ஒரு ஜெனரேஷன் எப்படி மாறிச்சு, ஒரு பொண்ணுக்கு ஒரு பயங்கரமான நீதி உணர்ச்சி வருது. பல தகவல்கள் சொன்னார் அவரு. சாவித்ரி இருக்காங்கல்ல, ஆக்டர் சாவித்ரி, அவங்க வந்து இப்படி ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான். நம்ம வந்து அவங்கள ஒட்டர்கள்னு சொல்றோம். அங்க வந்து அவங்க வந்து தெலுங்குல இருந்து வந்த ஒட்டர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான். அவங்க ஆளே வேற மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ அவ்வளோ ஹைட்டு, அவ்வளோ இதுவோட இருப்பாங்க. இந்த மாதிரியான மானுட விஷயங்கள் இருக்குல்ல, ஒரு ஜெனரேஷன் மாறுது இல்லை, அதைத்தான் நம்முடைய கதைகள் சொல்ல வேண்டும். தர்மபுரி மாவட்டத்திலிருந்து ஈரத்தோடும் நெகிழ்வோடும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் வருவதற்கு இந்த புத்தக கண்காட்சி பேர் உதவியாக இருக்க வேண்டும் என்று.